அதிமுக ஆட்சி காலமான கடந்த இரண்டாயிரத்தி ஒன்னு முதல் இரண்டாயிரத்தி ஆறு வரையில் தமிழக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக அனிதா ராதாகிருஷ்ணன் இருந்தார் அப்போது வருமானத்திற்கு அதிகமாக இரண்டு கோடி அளவுக்கு முறைகேடாக சொத்து சேர்த்ததாக அனிதா ராதாகிருஷ்ணன் அவருடைய மனைவி மகன்கள் மற்றும் அவரது சகோதரர்கள் உள்ளிட்ட ஏழு பேர் மீது கடந்த இரண்டாயிரத்தி ஆறில் தமிழக ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தார்கள் இந்த வழக்கு விசாரணை பல கட்டங்களாக கடந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது திடீரென தமிழக ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு போலீசாருக்கு உதவிடும் வகையில் தாங்களையும் இந்த வழக்கில் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என அமலாக்கத்துறை சார்பாக தூத்துக்குடி முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது இந்த மனுவிற்கு அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தரப்பு எதிர்ப்பு தெரிவித்தார்கள் குறிப்பாக வழக்கு விசாரணை சரியான நிலையில் சென்று கொண்டுள்ளதாகவும் எனவே மூன்றாவது அமைப்பின் குறுக்கீடு தேவையில்லை எனவும் சட்டப்படியும் அது ஏற்றுக்கொள்வதல்ல எனவும் அந்த வழக்கின் விசாரணையை பாதிக்கும் எனவே அமலாக்கத்துறையின் கோரிக்கையை ஏற்கக்கூடாது என வாதிடப்பட்டது இதேபோல போல அனிதா ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் மீதான சொத்து குவிப்பு வழக்கில் விசாரணை எண்பது சதவீதம் நிறைவடைந்துள்ளது எழுபத்தி ஓரு சாட்சிகளிடம் விசாரணை முடிந்துவிட்டது எனவே அமலாக்கத்துறையை இந்த வழக்கில் சேர்த்துக் கொள்ளக்கூடாது கூடாது என லஞ்ச ஒழிப்புத்துறை நீதிமன்றத்தில் தெரிவித்தது இதனையடுத்து இந்த மனுவை விசாரணை செய்த தூத்துக்குடி மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி ஐயப்பன் அமலாக்கத்துறையின் கோரிக்கையை நிராகரித்து மனுவினை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளார் அமலாக்கத்துறையின் மனு தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை மேல்முறையீடு செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது அதே நேரத்தில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு செக்கு வைக்க நினைத்து அமலாக்கத்துறையின் மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதால் திமுகவினர் சற்று நிம்மதி அடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது